வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு, கரணம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை ஒன்பது ஒன்பது வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை ஆறு இரண்டு வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை மரண யோகம், பின்பு காலை ஆறு இரண்டு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை ஆறு இரண்டு வரை சித்திரை, பின்பு சுவாதி. மேஷராசி நேயர்களே, தன்னம்பிக்கை ஏற்படும். தேகநலனில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வளமான நிலை உருவாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். வியாபாரத்தில் நட்புகள் கிடைக்கும். அனுபவங்கள் அதிகமாகும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி நிம்மதி கிடைக்கும். பரணி நெருக்கம் உண்டாகும். கிருத்திகை வளமான நாள். ரிஷபராசி நேயர்களை, எதிலும் வேகமாக செயல்படுவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். எதிர்பாராத புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மற்றவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை நினைத்தது நிறைவேறும். ரோஹிணி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுனராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படவும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். தேகநலனில் அக்கறை தேவை. குழப்பங்கள் வந்து நீங்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் வளமான நாள். திருவாதிரை நிதானம் தேவை. புனர்பூசம் யோசித்து செயல்படவும். கடகராசி நேயர்களை, நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் கூடும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். ஆதாயங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகளின் மூலம் சேமிப்புகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் நிதானம் தேவை. பூசம் வளமான நாள். ஆயில்யம் கௌரவங்கள் கூடும். சிம்மராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். ஆதாயங்கள் அதிகமாகும். பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நிம்மதியான நிலை உண்டாகும்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் பேச்சுக்களை குறைக்கவும். பூரம் ஆர்வம் உண்டாகும். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். கன்னிராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மற்றவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். லாபமான நிலை ஏற்படும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். தேகநலன் சீராகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் நிம்மதியான நாள். ஹஸ்தம் நிதானம் தேவை. சித்திரை ஆர்வம் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வளர்ச்சிகள் உருவாகும். நிதானமாக செயல்படவும். மற்ற ஊழியர்களிடம் அமைதியுடன் செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கையும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். சித்திரை நிதானம் தேவை. சுவாதி வளர்ச்சிகள் கூடும். விசாகம் பேச்சுக்களை குறைக்கவும். விருச்சிகராசி நேயர்களே, வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சிந்தனைகள் அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். கௌரவங்கள் அதிகமாகும். யோசித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் சிந்தனைகள் கூடும். அனுஷம் ஆதரவுகள் அதிகமாகும். கேட்டை யோசித்து செயல்படவும். தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். தேகநலன் சீராகும். அனுகூலங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். உடன் பிறந்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வேகமாக செயல்படுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூராடம் அனுகூலங்கள் உண்டாகும். உத்திராடம் முயற்சிகள் கைகூடும். மகர ராசி நேயர்களை, வணிகம் தொடர்பான விஷயங்களில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் உண்டாகும். மனதில் புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றம் ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திராடம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். திருவோணம் தன்னம்பிக்கை ஏற்படும். அவிட்டம் முன்னேற்றம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, பணியில் ஆர்வமான நிலை ஏற்படும். நிம்மதியும் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் உருவாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கூடும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
அவிட்டம் நிம்மதி கிடைக்கும். சதயம் கௌரவங்கள் மேலோங்கும். பூரட்டாதி ஆதாயங்கள் கூடும். மீனராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சிகள் அதிகமாகும். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றங்கள் கூடும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் ஆர்வமான நிலை ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் உருவாகும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் அனுகூலங்கள் உண்டாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி கௌரவங்கள் கூடும். உத்திரட்டாதி ஆர்வம் உண்டாகும். ரேவதி அனுகூலங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.